ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் அக்டோபர் 5ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். 8/10/2025 மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரம் பெற்று கடகராசிக்கு வந்து சஞ்சாரம் செஞ்சு பலனை தரப்போகிறார். 6/10/2025 பௌர்ணமி திதி வருகிறதுங்க. மற்றபடி வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த மிதுனத்தில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. ராசிநாதன் புதனுடைய நிலை எப்படி? அவர் பாருங்க, 5ஆம் இடத்துல இருக்கார், சூப்பராக இருக்கார். சுக்கிரன் வந்து 5 நாள் வந்து சிம்மத்தில் இருக்கார், கடைசி 2 நாள் கன்னியில் போய் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ கடைசி 2 நாள் புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் பெறுகிறார்கள். 5ஆம் இடத்துல புதன் இருப்பதும் சிறப்பு. வார இறுதியில் புதன் பரிவர்த்தனை யோகத்துக்கு உச்சம் அடைவது அதை விட சிறப்பு. உங்களை பொறுத்தவரையிலையும் மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன? குரு பகவான் உங்களுக்கு 7க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன். இது நாள் வரைக்கும் ஜென்மத்தில் குரு இருந்தார். ஆனால் இப்போ 2ஆம் இடத்துக்கு குரு வருவது என்பது, அது அதிசாரம் பெற்று வருகிறார் என்று சொன்னால் சூப்பர். அப்போது 7க்குடையவன் உச்சமடைகிறார், 10க்குடையவன் உச்சமடைகிறார், 10ஆம் இடத்தை பார்க்கிறார்.
இது சூப்பரான ஒரு விஷயங்க. கண்டிப்பாக ஏழுக்குடையவன் உச்சம் என்று சொன்னால் ஏழாம் இடம் யாருங்க? கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். அப்போது உங்களுடைய வாழ்க்கை துணை அவங்க இப்போது அவங்களுக்கு பொசிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒன்று, அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இப்போ அந்த இது மாதிரி சலுகைகள் கிடைக்கக்கூடிய தருணம். அல்லது அவங்க பிறந்த வீட்டிலிருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை. இப்போ ஏழுக்குடையவன் உச்சமடைகிறார் என்று சொன்னால் சூப்பர், அவங்களால உங்களுக்கு ஆதாயம் அனுகூலம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, பத்துக்குடையவன் ஆகிறார். அப்போ பத்துக்குடையவன் உச்சமடைகிறார். உச்சமடைஞ்சு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும். சனி பகவான் இருக்கார், சனி குரு பார்வையில் இருக்கார். அப்போ இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்கள் தொழிலில் பிரம்மாண்ட வளர்ச்சி ஏற்பட போகிறது. இதனால் வரைக்கும் தொழிலில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு காட்டாமல் இருந்திருப்பீங்க. ஏனோ தானோன்னு தொழில் பண்ணிகிட்ருப்பீங்க. அதுக்கு ஒரு வழிமுறையோ ஒரு வகையோ கிடைச்சிருக்காது. இப்போ உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. இரண்டாம் இடத்தில் குரு உச்சமடைவது, தனக்காரகன் தனஸ்தானத்தில் உச்சமடைவது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிகமான ஒரு பண வரவையும் செல்வ செழிப்பையும் காட்டுகிறது. அது மட்டுமல்ல, இது நாள் வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷன் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு இப்போ ஒரு வழக்கறிஞர் இருக்கார், ஜோசியர் இருக்கார், ஆசிரியர்கள் இருக்காங்க, ப்ரொஃபஸர், மேடை பேச்சாளர்கள், இவங்க எல்லாருக்கும் இதுபோல் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்களுக்கு சூப்பரான ஒரு நேரம். இப்போ சாதாரணமாக ஒரு யூடியூப் நடத்தின்னு இருப்பாங்க. இப்போ பார்த்தா நிறைய மீடியாக்களில் போய் பேசக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் ஒரு ஜோசியராக இருக்கிறோம். அதுபோல் இந்த ரெண்டில் குரு உச்சமாக இருக்கிறது இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு மேன்மையான காலம். பணம் மழை பொழிய போகிறது. தொழிலில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, பணம் கொட்டப்போகிறது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். மூணாம் இடம் என்று சொன்னால் அது கூட உங்களுக்கு சிறப்பான ஒரு இடம்தான்.
வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய காலம். 3இல் கேது இருப்பது சிறப்பு. ஆனால் 4இல் சூரியன் இருக்கிறார், சனி பார்வையில் இருக்கிறார். இப்போ தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு, தந்தைக்கும் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், வீட்டுக்கு மெயின்டெயின் செலவு அதிகமாகும். இதெல்லாம் பார்த்துக்கங்க. மற்றபடி இந்த பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ரொம்ப பொற்காலம் அப்படின்னு சொல்லுவோம். நல்ல சம்பாத்தியம் இருக்கும். இப்போ நான் வேலை இல்லாமல் ஒரு டாக்குமெண்ட் ரைட்டராக இருப்பார், இல்லை ஒரு மொழிபெயர்ப்பாளராக இருப்பார், இந்த ஏதாவது ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷனல் கூட இருந்திருக்கலாம். வீட்டிலேயே உட்காந்து அவங்களுக்கு பிள்ளைகளுக்கு டியூஷன் எடுப்பீங்க. அதுபோல் இருந்துக்கிறவங்க கூட இப்போ நல்ல சூடு பிடிச்சி நல்ல சம்பாத்தியம் நிச்சயமாக வரக்கூடிய தருணம். எதிரிகளால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இது நாள் வரைக்கும் எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். இப்போ 6ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது எதிரிகளுடைய பலம் குறைகிறது, உங்கள் பலம் அதிகமாகிறது. கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறைய போகிறது. கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க, சுப செலவுக்கு உதவும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். கோர்ட்டில் கேஸு வம்பு வழக்குன்னு ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் இப்போ அது உங்களுக்கு சாதகமான முறையில் தீர்ப்பு வரக்கூடிய காலம் இது அப்படின்னு சொல்லலாம். 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அவர் 7 குடையவன். 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எப்பொழுதோ தொலைந்து போன பொருட்களோ களவாடப்பட்ட பொருட்களோ இப்பொழுது மீண்டும் கிடைக்கும். மற்றபடி வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. 9ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். வெளிநாட்டு பயணம் நீங்கள் திட்டமிட்டிருந்தால் வெளிநாட்டுக்கு போவதற்கான அமைப்புகள் இப்பொழுது வரும். காலம் கழிந்து வருகிறது. நல்ல சம்பாத்தியம் கிடைக்கப் போகிறது. தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் பிரச்சனைகள் வந்த போதிலும் தந்தையால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.
உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதம், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கக்கூடிய காலம். 10இல் சனி பகவான் இருந்தால் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. வேளாண்மைக்கே வேலை பார்க்க முடியாது. 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்க்கலாங்க. அப்படி ஒரு நிலை இருந்த போதிலும் குரு பார்வை இருப்பது என்பது, அப்போ சொந்த தொழில் பண்ணுறீங்க, அதிகப்படியான உழைப்பை போடுகிறீர்கள் என்று சொன்னால் இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கத்தானே போகுது. ரொம்ப அற்புதமான ஒரு வாரம் இது. பாருங்க, 11ஆம் இடத்தை 11ஆம் இடத்தை அதிபதி செவ்வாய் பார்க்கிறார். மூத்த சகோதரர்களால் நன்மைகள் நடக்கும். அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் பிறக்கப் போகிறது. 12ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். செலவினங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு அசுப செலவும் இருக்கும். சுப செலவு நிறைய இருக்கும், அசுப செலவும் இருக்கும், கொஞ்சமாக இருக்கும். மற்றபடி வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. ஏன்னா 12ஆம் இடம் அயன சயன போகம் சரியில்லை, சனி பார்க்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. 4ஆம் இடம் சுகஸ்தானத்தையும் சனி பார்க்கிறார். அப்போ சுகவாசிகளாக இருக்க முடியாது. பிஸி ஷெட்யூல். ராசிநாதன் 5இல் போய் அமர்ந்திருக்கிறார். குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குலதெய்வ வழிபாடு விரும்பி செய்வீங்க. பிள்ளைகளுக்கு தேவையானதை வாங்கி தருவீர்கள். மற்றபடி ஒரு டென்ஷன் இல்லாத ஒரு வாரம். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், நல்ல பண வரவு, பொருள் வரவு, கணவன் மனைவி ஒற்றுமை, மற்ற குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. ஸோ தொழிலில் வளர்ச்சி, உத்தியோக வளர்ச்சி, பண வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, இன்னும் இதை விட என்னங்க வேணும்? ஆனால் உங்கள் இப்போ அதிகப்படியாக வேலை பார்க்குறீங்கன்னா அதிகப்படியாக உழைக்கிறீங்கன்னு அர்த்தம். இப்போ அதிகப்படியாக நீங்கள் உழைக்கும் போது உங்கள் சுகம் கெடுகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி இந்த ராசி அன்பர்கள் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். ராகு பகவான் 9ல் இருக்கார். இது நாள் வரைக்கும் குரு பார்வையில் இருந்தார், இப்போ குரு பார்வையில் இல்லை. அதனால் பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்க. மற்றபடி பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஆனால் 3ல் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு நல்லதே தான் செய்வார். பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.